நீங்கள் தினமும் பணத்தை பற்றி யோசிக்கிறீர்களா? ஆனால் பணம் மட்டும் உங்களைப் பற்றி யோசிக்கிறதே இல்லையா? பலருக்கு பணம் கிடைக்கவில்லை. அதற்கு காரணம் அவர்கள் ஏழையாக பிறந்தது இல்லை, அவர்கள் ஏழை மனநிலையில் வாழ்வதுதான். ஏன் பலர் பணம் சம்பாதிக்க முடியவில்லை? கடினமாக உழைத்தால் பணம் வரும் என்று நம்மை நம்ப வைக்கிறார்கள். ஆனால் உலகத்தில் அதிகமாக உழைப்பவர்கள் அதிகமாகவே பண குறைவில் இருக்கிறார்கள். பணம் உழைப்பை மட்டும் பார்க்காது, அது முடிவுகளை பார்க்கும். நீ பத்து மணி நேரம் வேலை செய்தாயா என்பதல்ல, நீ அந்த பத்து மணியில் என்ன மதிப்பை உருவாக்கினாய் என்பதே முக்கியம். பணம் ஒரு காகிதமில்லை, அது ஒரு சக்தி. நீ பணத்தை பயம் கொண்டு பார்த்தால் பணம் உன்னிடமிருந்து விலகி நிற்கும். நீ பணத்தை மரியாதையுடன் பார்த்தால் பணம் உன்னிடம் தானாக வர ஆரம்பிக்கும். பணம் கேட்கும் ஒரே கேள்வி இது: நீ என்ன பிரச்சனையை தீர்க்கிறாய்? பணம் உன்னை தேடி வர செய்யும் மூன்று பழக்கங்கள். உன் திறமையை மதிப்பிடு. உன்னிடம் ஏதாவது ஒரு திறமை இருக்கிறது, அதை சாதாரணம் என்று நினைக்காதே. உனக்கு சுலபமாக இருப்பது மற்றவர்களுக்கு மிக பெரிய தீர்வாக இருக்கலாம். நேரத்தை பணமாக மாற்று. நெட்ஃபிளிக்ஸுக்கு கொடுக்கும் நேரத்தை ஸ்கில்லுக்கு கொடு. மொபைலில் ஸ்க்ரால் செய்யும் நேரத்தை லேர்ன் செய்ய பயன்படுத்து. நேரத்தை மதிக்கும் மனிதனை பணம் கண்டிப்பாக மதிக்கும். வருமானத்தை சேமிக்க மட்டுமில்லை, வளர்க்க கற்றுக்கொள். சேமிப்பு பாதுகாப்பு, ஆனால் வளர்ச்சிதான் சுதந்திரம். சின்ன முதலீடு, சின்ன அறிவு, ஆனால் நீண்ட காலத்தில் பெரிய மாற்றம். ஒரு மனிதன் தினமும் புத்தரை சந்தித்து எனக்கு பணம் வேண்டும் என்று கேட்டான். புத்தர் சிரித்தார், ஒன்றும் சொல்லவில்லை. ஒரு நாள் அந்த மனிதன் புத்தரிடம் கேட்டான், நீங்கள் ஏன் பதில் சொல்லவே இல்லை? புத்தர் சொன்னார், நீ பணத்தை கேட்கிறாய், ஆனால் பணம் வரவேண்டிய மனிதனாக நீ மாறவே இல்லை. பணம் ஒரு வாழ்க்கையின் இலக்கு அல்ல, அது உன் வளர்ச்சியின் விளைவு. நீ மதிப்புள்ள மனிதனாக மாறும்போது பணம் உன்னை தவிர்க்க முடியாது. இன்று நீ சிறிது வளர்ந்தால் நாளை பணம் உன்னிடம் நிலைத்திருக்கும். இன்று ஒரு ஸ்கில் கற்றுக்கொள், ஒரு தவறான பழக்கத்தை விடு, ஒரு சரியான முடிவை எடு. பணம் ஒரு நாள் உன்னை தேடி வரும், ஆனால் அந்த நாள் இன்றாக இருக்க வேண்டும். நீ தயாராக இருந்தால் உலகம் உனக்கு பணத்தை தர தயாராகவே இருக்கிறது. பணம் ஒரு நாள் உன்னை தேடி வரும், ஆனால் அந்த நாளுக்காக நீ காத்திருக்க வேண்டாம். இன்று ஒரு சின்ன மாற்றம், ஒரு சரியான முடிவு, ஒரு புதிய பழக்கம். நீ மாறும் நாளே பணம் உன் வாழ்க்கையில் நிலைத்திருக்கும் நாள். உன் பயணம் இன்றே தொடங்கட்டும். இந்த வீடியோ உங்கள் மனதை சிறிதாவது மாற்றியிருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.